இந்த ஊர் தானா?
இதே ஊர் தான். இறங்கிட்டு போய் தெரியலையா? ஜெயகோபால் பிளாஸ்க் பத்திரம் உடைஞ்சிட போது எப்படி எடுத்து போறான் பாருங்க. என்னய்யா எல்லாம் ரெடியாயா?
எல்லாம் ரெடி சார், எல்லாம் ரெடி. ஷூட்டிங் வேண்டிய கேமராவில இருந்து சின்ன ஹைட் வரைக்கும் எல்லாம் ரெடி sir.
இது
Ready sir.
Very good, very good. வானம் வேற நீளமா இருக்குது.
வானம் நீளமா இல்லாம பச்சையாவா இருக்கும்.
சும்மா இருங்க சார். வெயில் நல்லா காயும், வேலை முடிஞ்சிடல.
நாம எடுக்கிற கதை மலைப்பாங்கான பிரதேசத்துல நடக்கிற மாதிரி. அதனால திடீர்னு மேகம் வரும், மூடும். அதை பத்தி எங்கிட்ட கேட்க கூடாது. I am not in charge of மேகம். அதுக்கு யார் இன்சார்ஜ்?
டைரக்டர் சார், இந்த அவுட்டோர்லயாவது எனக்கு ஒரு சின்ன வேஷம் கொடுங்களேன். ரொம்ப நாளா ஒரு ஆசை.
ஐயோ, உங்களுக்கு நிச்சயமா வேஷம் இருக்குது சார். நீங்க என்ன சாதாரண ஆளா? ஹீரோயினுடைய மேனேஜர்.
ஆமா, இவனை கூஜான்னு சொன்னீங்க.
ஐயோ, சமய சந்தர்ப்பம் இல்லாம நீங்க உணருங்க சார். மேனேஜருங்க, அவர் மேனேஜருங்க.
சார், கொஞ்சம் இப்படி வாங்களே.
காலையிலேயே என்ன ரகசியம்?
காணும், எங்க தேடி பார்த்தாலும் காணும்.
என்னம்மா, என்ன நடந்தது? என்ன விஷயம்?
சுமதி அம்மாவை காணுங்க.
ஐயோ, இதுக்குதான் உன்னை செலவு பண்ணி கூட்டிட்டு வந்தனா? எங்க இறங்கினா, எதுக்காக இறங்கினா, எந்த ஸ்டேஷன்ல இறங்கினா?
ஏங்க, இப்ப தடங்கள் ஒண்ணு இல்லீங்களே?
தடங்கள் ஒண்ணு இல்லீங்க. தடங்கள்லாம் படம் எடுக்கிறப்ப வர்றது ரொம்ப சகஜங்க.
என்ன சொல்றீங்க?
அதுல பாருங்க, பெரிய விஷயமா ஒண்ணு நடந்தில்ல. நம்ம ஹீரோயினை காணோம்.
அவ்வளவுதானே? என்னது, சுமதியை காணுமா? ஏயா, அவளை நம்பி தானே அந்த படமே எடுக்கிறேன்.
ஏயா கத்துற? இந்த ஸ்டேஷன்ல மசால் வடை விக்கிறவன்ல இருந்து டீ பண்ணு போடுற வரைக்கும் நம்ம நியூஸ் தெரியுமா?
என்ன செய்யணும்?
பணத்தை போட்டுட்டோம், கப்சப்புன்னு இருக்கணும். சத்தம் போட்டோம், மார்க்கெட் பூரா பரவிடும்.
இப்ப என்ன செய்யலாம்?
பொட்டி அழுத்தி புடிச்சிட்டு கம்முன்னு நில்லுங்க. டைரக்டர்
அவனை ஏன் கோப்பிடுறீங்க? நம்மள குழப்பிடுவான்.
கதையில தான் குழப்பம் சார். நாங்க இப்ப ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கிறோம். உங்க ஹெல்ப் தான் எங்களுக்கு தேவை.
நான் திரும்பி ஊருக்கு போயிடவா?
ஐயோ, அது இல்லையா.
12 சீனி இன்னைக்கு எடுத்துடணுமா?
ஐயோ, நம்ம ஹீரோயினை காணுங்க.
ஹீரோயினை காணுமா? That's all right. உங்களுக்கு நல்லா வேணும்.
ஏய்யா குழந்தை மாதிரி விக்கி விக்கி அழுவுற? நம்ம ஹீரோயின் படிச்ச பொண்ணு, ஏதாவது பேப்பர் கப்பர் வாங்குறதுக்கு ஸ்டேஷன்ல இறங்கி இருக்கோம். ட்ரெயின் பாஸ் ஆயிட்டு இருக்கோம். அநேகமா அடுத்த ட்ரெயின்ல வந்துருவா. அவ வர்ற வரைக்கும் வேற ஏதாவது சீனை ஷூட் பண்ண முடியும், ட்ரை பண்ணுங்க.
நம்ம கதாநாயகி வாழ்க்கையில வெறுத்து ஓடுற சில காட்சிகள் வருது. அந்த காட்சிகள்ல நம்ம சுமதிக்கு பதிலா இந்த வசந்தியை வச்சு கேமரா ரொம்ப தூரத்துல வச்சு சில ஷாட்ஸ் எடுத்துருவோம். சில ஆங்கிள் நம்ம ஹீரோயினை விட இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா. I like her, I like her.
You like her but you don't touch her.
ஏற்கனவே ஒரு ரோல் கிடையாது.
அப்ப சுமதி இல்லாமயே நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கலாம்னு சொல்லுங்க.
மேனேஜ் பண்ணலாம்.
அதான் கடவுள் உங்களுக்கு பெரிய தலையா கொடுத்துருக்கான். திங்க் பண்ணி திங்க் பண்ணா அது பெருசாகிட்டே போகுது.
பெரிய திங்கர்.
எப்படி சுமதி எந்த ஸ்டேஷன்ல இறங்கினான்னு சொன்ன?
தெரியல சார், நான் தூங்கிட்டேன்.
யாரு முக்கியமோ அவ முழிச்சுக்கிட்டே இறங்கிட்டா, நீ தூங்கிட்ட. உன்னெல்லாம் புறாண்டணும்.
என்ன சார் ரொம்ப மிரட்டுறீங்க?
சும்மா தமாஷு கஜ கஜ அப்படின்னாக்கா நீ என்ன? உனக்கு கோவம் தான், நீ என்ன போறாண்டு? இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாமா? டைரக்டர் உன்னை வச்சு ஷார்ட் எடுக்க போறாரு. காஃபி ஏதாவது சாப்பிடுறியா?
நல்ல ஓவலா கொண்டாட சொல்லுங்க.
ஓவலா?
அப்படியா சமாச்சாரம்? என் மருமக ராத்திரியே வந்தாச்சா? இந்த பையன் என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல கிடையாது.
ராத்திரி எல்லாம் ஒரே மழை ஆச்சுங்களா, அதனால வர முடியலையோ என்னமோ.
பொண்ணு ஐயோ ஐயோ, என்ன அழகா இருந்தாங்க தெரியுமா? நம்ம துரை நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார். இந்த அம்மா தான் காலையில எழுந்திருச்சு வீட்டு வேலையெல்லாம் இவங்க தான் செய்யறாங்க.
என் மருமகளாச்சே, நல்ல பொண்ணாத்தான் இருக்க முடியும்.
சரி சரி, நீ எல்லா ஏற்பாடும் பண்ணி வை.
சரிங்க சரிங்க.
அந்த பயலையும் மருமகனை கூட்டிட்டு வந்துடுறேன். அப்பா, ஜீப்புக்கு ஏற்பாடு பண்ண சொல்லு.
சரி சரி.
Good morning sir.
Good morning Madhu. வா வா மது. நேத்து ராத்திரி தூக்கமே வரல, அப்படியே உன் வீட்டு பக்கம் வரலாம்னு வந்தேன். ஆனா வீட்டுக்குள்ள பெண் குரல் கேட்டுச்சு. என்னடா நம்ம மது நல்ல பையனாச்சே, வீட்டுக்குள்ள பெண் குரல் கேக்குதேன்னு பார்த்தேன். அப்புறம் தான் காலையில பால்காரன் சொன்னான், உன் மனைவி ஊர்ல இருந்து வந்திருக்கிறதா.
உங்ககிட்டயும் சொல்லிட்டானா?
நல்ல சமாச்சாரம் தானே? ஆமா, எப்ப விருந்து வைக்க போற?
விருந்து அப்புறம் பாத்துக்கலாம். ஏன் சார் அடுத்த ட்ரெயின் எப்போ வருது?
அதை ஏன் கேக்குற? நேத்து பேஞ்ச மழையில இங்க இருந்து 20 மைல் தொலைவுல இருக்கிற காலாடிங்கிற ஊர்கிட்ட பிரிட்ஜ் உடைஞ்சு போச்சான். இந்த பக்கம் போக்குவரத்து ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு இப்பதான் போன் வந்துச்சு. ஆமா.
நான் செத்தேன்.
ஓ, நீங்க தான் அந்த பெரிய ஐயாவா சார்? அவர் வந்து
ஏமா, அவனுக்கு தான் அறிவு இல்லை, நீயாவது புத்தி சொல்லியிருக்க வேணா.
சார், நீங்க என்ன ரொம்ப தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க
நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? அவனை எவ்வளவு செல்லமா வளர்த்து ஆளாக்கி விட்டுருக்கிறேன். நீ வந்திருக்கிற விஷயத்த ஒரு பால்காரன் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா?
சார். வந்து
தினமா என் பொண்ணை பிடிக்கலன்னா நான் என்ன சொல்லிட போறேன்?
சார்,
சரி, உங்க கல்யாணத்துக்கு தான் சொல்லி அனுப்பலையா? நீ வந்திருக்கிற விஷயத்தை ஏன் மறைச்சான்?
ஐயோ
ஐயோ, நான் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என் கால்ல விடலையே. விடு என் கால்ல.
என்னங்க வந்து
பேசப்படாது, முதல்ல கால்ல விழு. விழு. அப்பா, தீர்க்க ஆயுசா பூவும் பொட்டுமா சௌரியம் சௌரியமா இருக்கணும். அம்மா, இந்த பையன் இருக்கிறானே, ஒண்ணும் தெரியாத முரட்டு பையன், வெளி உலகமே தெரியாதபடி அவனை நான் தாம்மா வளர்த்துட்டேன். போன வருஷம் பாரு, ஒரு வாரம் லீவு தாரண்டா, ஊரை சுத்தி பார்த்துட்டு வாடான்னு அவன் ஒன்னே சுத்தி இருக்கிறான். பய பரவாயில்ல.
சார் சார் நான் யாருன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் சார்.
உனக்கு என்னமா லாலா கடல் லட்டு மாதிரி இருக்கிற? உன்னை அவன் கல்யாணம் பண்ணதை என்கிட்ட சொல்ல மறைச்சிருக்கிறான். உன்னை இந்த ஊருக்கு கூட்டிக்கிட்டு வரதுக்கு பயந்துருக்கிறான். ஆனா இப்ப நல்லா வசமா மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான்.
சார், நீங்க அனாவசியமா எதையோ கற்பனை பண்ணிட்டு போறீங்க
உன் புருஷனை நீ விட்டு கொடுத்துருவியா? ஆனா ஒண்ணு, எனக்கு என்ன வழின்னு வந்து நின்ன பாரு, இது நல்ல ஜோக்கு.
சார்.
பொல்லாத கோவம் வரும் தெரியுமா? சார் என்ன சார், மோர் மாமான்னு அழகா கூப்பிடு. இல்ல இன்னும் மரியாதை வச்சு கூப்பிடணும்னு அங்க ஒரு நாரை தூக்கி போடு, மாமா நார். அடாடாடா, எவ்வளவு அடக்கமான பொண்ணு. உன்னோட அருமை அந்த பயலுக்கு தெரியல. அவன் எங்க போனா இப்போ?
என்ன உடனே ஊருக்கு அனுப்புறதுக்காக ஸ்டேஷனுக்கு போயிருக்காருங்க.
என்ன தைரியம் இருக்கணும். வந்தது வராம தகராறு தானா? உன்னை அனுப்பிச்சிட முடியுமா? அவனுக்கு அவ்வளவு இப்படி ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் மருமக ராத்திரி வந்திருக்கிறா, அவளை நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வராதபடி இந்த காட்டு பங்களாவில தங்க வச்சுக்கிறா. காட்டு பயல.
ஐயா வந்து அவ ராத்திரி வந்துங்க, நான் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து இந்த பிரிட்ஜ் ரிப்பேர் வந்து.
இன்னமும் என்ன நீ ஏமாத்த முடியாது. என் மருமகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
ஐயா வீட்டுக்கு வந்து நானு வந்து அவளு வந்து இது நல்லா இருக்காதுங்க.
அது எனக்கு நல்லா இருக்குண்டா. அடே தம்பி, உன் மேல எனக்கு கோபம் இல்லடா. மகராசனா அவ கூட இருடா. என் மகளுக்கு என்னடா நிறைய பணம் இருக்குது, ஒரு காஞ்ச பையன் வந்து இழுத்துட்டு போமே போறான்.
ஐயா நீங்க யோசனை பண்ணாம பேசுறீங்க, இது ஒண்ணு நல்லா இல்லைங்க. முதல்ல அவளை ஊருக்கு அனுப்பிச்சிட்டு வந்து.
டேய் பண்ண உடைச்சு போடுவேன். போய் வேலை போ போ சொல்ற போமா. என்னது?
இப்ப எப்படிங்க?
எங்க என்னடா முறைக்கிற? மொழியை எடுத்து போடுவேன். என் தம்பி கட்டிக்கிட்டா மட்டும் போறாதுடா, கட்டி காக்கிறதுக்கும் தெரியும். போ வீட்டுல போய் பேசுறேன். போடா போடா போடா.
சச்சு சச்சு, அப்பா கூட வீட்டுல இல்ல, புஸ்தகம் படிக்கிற நேரமா இது. சச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு வாமே. சச்
கொஞ்சம் சும்மா இருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஐயோ, நான் சொல்றத கேட்டானே இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
அது இல்ல, இந்த கதையில வசந்தகுமாரிங்கிற பொண்ணு வீரகேசரிங்கிற தன் காதலங்கிட்ட நீங்க ஒரு புலியாவது நேருக்கு நேர் நின்று கொன்னாதான் நான் உங்களை கல்யாணம் செய்துக்குவேன்னு சொன்னான். உடனே வீரகேசரி புலிய கொன்னுட்டா.
என் தலையில கல்ல தூக்கி போட்டான். நீ கண்டதை படிச்சு அதெல்லாம் மனசுல ஊறிட போகுது. நாளைக்கே என்ன பார்த்து ஒரு புலிய கொன்னுட்டு வான்னு சொல்ல போற, அதுவும் நேரா நின்னு வேணாம்.
நிஜமாவே நான் ஒரு வீரனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்ப நம்ம கல்யாணமே நடக்க போறது இல்லையா?
எதையாவது பேத்தாதீங்க. நேத்தி படிச்ச கதையில பிருத்திவிராஜ் சம்யுக்தைய வளராதீங்க.
யார் எதை கொன்னா? கொன்னுட்டாரா?
எவ்வளவு வீரத்தோட எதிர்ப்புகளெல்லாம் சமாளிச்சு குதிரை மேல தூக்கிட்டு போனான் தெரியுமா?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் குதிரை மேல ஏறணும், உன்னையும் கூடவே கூட்டி போன குதிரை மேல. உன்னை அது முதுகுல ஏத்துறதுக்கு ஒரு ஸ்டூல் வேற வேணும். என்ன விளையாட்டியா?
நான் விளையாட்டுக்கு சொல்லல, இப்படிப்பட்ட துணிச்சல்காரர் தான் என் கையை பிடிக்க முடியும்.
கையை பிடிச்சிட்டேன், இப்போ சொல்லு, நான் துடிச்சல்காரன் தானே?
ஐயே, கையை பிடிக்கிறத துணிச்சல்னு சொல்லல, வீரகேசரி பிருத்திவிராஜ் மாதிரி.
அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணத்தை பண்ணிட்டானுங்களே, அவங்கள பத்தி நமக்கு என்ன? சரி சரி சரி, நம்ம கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். புலி குதிரை, நீ கவலைப்படாத. குதிரையை கொண்டுட்டு புலி மேல கொண்டுற, புலியை கொண்டுட்டு குதிரை மேல கொண்டுற. சச்சு, நான் குதிரையை பார்த்திருக்கேன், புலி எப்படி இருக்கும்?
வா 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 வா. வலது கால் வலது கால் வலது கால் எடுத்து வை. எங்க அவன்? எங்க மகன்டா? சச்சு சச்சு
வந்தாச்சா?
ஓடி போய் ஓ சித்தி கிட்ட சொல்லி ஆராத்தி எடுத்துக்கிட்டு வர சொல்லு.
மேனேஜர் சார், உங்க சம்சாரமா? Very good.
எப்படா என் மருமக அப்சரசு மாதிரி இல்ல?
கொஞ்சம் கூட ரசனையே இல்லாத மாமா அப்சரஸ் அது.
என்ன என்ன இவங்க ஆராத்தி எடுத்துக்கிட்டு வராங்களா இல்ல ஆராத்தி இவங்களே சுத்திக்கிறாங்களான்னு தெரியலையே.
அதுக்கும் ஒரு படி மேல.
பார்வதி பார்வதி, இங்க பாத்தியா நம்ம மது இருக்கிறானே, அவனுடைய சம்சாரம் நம்ம வீட்டு மருமக எப்படி இருக்கிறா பாத்து சொல்லு.
மகாலட்சுமி மாதிரி இருக்குங்க.
இந்த மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வராம இருந்துட்டா அந்த பையன் கட்ட.
இப்ப ஏங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டே? சரஸ்வதி இப்படி வாமா.
சுத்து சுத்து சுத்து.
மேனேஜர் சார், உங்களுக்கு லட்சுமி, எனக்கு சரஸ்வதி.
அடாடாடாடா, சும்மா இரண்டா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த பயலே.
மாமா உங்க நட்சத்திரம்
அது உங்க அக்காள கேளுடா.
தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும்.
அம்மா
ஒட்டு வச்சுக்கேடா.
வாமா உள்ள. ஆமா, உன் பேர் என்ன சொன்ன?
சுசுந்தரி.
அம்மா, இவனை 12 வயசுல இருந்து நான் தான் வளர்த்துக்கிட்டு வரேன். இவனுக்கு ஒரு அளவும் தெரியாது போ. ஆனா ஒண்ணு தெரியும், வேட்டையாட தெரியும், எஸ்டேட்டு தெரியும். சதா ஆன பின்னாலையும் இப்படியே மிருகத்தோட மிருகமா இருப்பான்.
புலி பின்னாலையும்
இவனை நீதான் மனுஷனாக்கணும். ஆக்குவியா? ஏண்டா ஏன் முன்னாலே நீ மிரட்டுறியா? தபாரம்மா, இவனுக்கு புத்தி வர்ற வரைக்கும் நீ இந்த வீட்டுலதான் இருக்க போற. உங்க ரெண்டு பேருக்கும் தனியா ஒரு ரூம் தர்றேன். என்னடா உருமுற? சரஸ்வதி, நம்ம மருமக கட்டின சேலையோட வந்திருக்கு. அதுக்கு நகை கிகை புடவை எல்லாம் நீதான் கொடுக்கணும். வாங்க என் பின்னாடி. அம்மா மருமக, நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த குறவும் வரப்படாது. இந்த பையன் இருக்கிறான் பாரு, உங்ககிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணுனா மா மா ரெண்டு மா சொல்லு, நான் நிக்கிறேன் அந்த இடத்துல. போடா, மேல இருக்க ரூம் கூட்டிட்டு போ.
உங்களுக்கு ஒண்ணு
மரியாதையா போங்க. நேரா மருமகளை கூட்டிட்டு போ, மேல இருக்க ரூம் கூட்டிட்டு போ. கூட்டிட்டு போடா. என்ன ஜோடி, என்ன ஜோடி, பொருத்தம்னா இப்படி இல்ல இருக்கணும்.
அது சரிங்க, நீங்க வாங்க நம்ம ரூமுக்கு போலாம். உங்களுக்கு ரொம்ப நேரமா ஹார்லிக்ஸ் கரைச்சி வச்சிருக்காங்க, ஆறி போயிட போகுது.
அதான பார்த்தேன்.
என்னங்க இந்த ரூம் நல்லாவே இருக்கு இல்லைங்க?
விளையாடுறியா? நான் பெரியவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ரசிக்கிறியா?
என்ன என்கிட்ட சும்மா சத்தம் போடுறீங்க? பெண்ணை இப்பவே போய் பெரியவர்கிட்ட உண்மை சொல்லிட்டு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவர் ஒரு மாதிரி சனப்ப.
சே சே, பெரியவர் ரொம்ப நல்லவருங்க. அவர் என்ன சொந்த மருமக மாதிரி நினைச்சுக்கிட்டு எவ்வளவு அன்பா பேசுறாரு.
மறுபடியும் ரசிக்கிறியா? ஆமா, நான் தான் கேட்கிறேன், காலம் பூரா இங்கேயே தங்குறது அபிப்பிராயமா?
நான் போறேன்னாலும் பெரியவர் என்ன விட மாட்டார் போல இருக்கே.
ஐயோ, எனக்கு இப்ப வர்ற கோபம் எல்லாம் அந்த இன்ஜின் டிரைவர் மேலதான். அவன் ஏன் நடுராத்துல வண்டியை நிறுத்துவானே, நீ இறங்குவானே, இங்க வருவானே, என் கழுத்தை அறுப்பானே.
இத பாருங்க, சலிச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்ல. மேற்கொண்டு இந்த ஆபத்துல இருந்து தப்ப என்ன வழின்னு பாருங்க.
என்ன வழி? எனக்கு இப்ப மூளையே வேலை செய்யல.
இப்ப மட்டும்தானா இல்ல எப்பவுமே வா?
கிண்டலா? உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
சண்டை போடாதீங்க, வெந்நீர் எடுத்து வைக்கிறேன், போய் குளிக்கிறீங்களா?
வெந்நீர் எடுத்து நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் சம்சாரம் என்ன நினைப்பா? எனக்கு வர்ற கோபத்துக்குள்ள
மாமா மாமா,
அவரை ஏன் கூப்பிடுற? அவரை ஏன் கூப்பிடுற?
பின்ன இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா?
நான் எங்க சார்?
ஏம்மா ஏம்மா
பாருங்க மாமா, வெந்நீர் எடுத்து வைக்கிறேன் குளிக்கிறீங்களான்னு கேட்டேன், அதுக்கு சண்டை போடுறாரு. கொஞ்சம் விசாரிங்க.
ஏண்டா பொடி பயலே, என் மருமக வந்து வராதுக்குள்ளார சண்டை போடுறியா?
ஐயா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், நான் ஒண்ணும் கேட்க வேணாம். என் மருமக சொல்றதான் நீ கேட்கணும். என்னம்மா?
முதல்ல டவல் எடுத்துக்கிட்டு போய் குளிச்சுட்டு வர சொல்லுங்க மாமா.
ஓடு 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 ஓடு, போய் குளிச்சுட்டு வா போ.
கூடிடா. அம்மா, இந்த பையன் உங்ககிட்ட ஏதாவது சண்டைக்கு வந்தா என்ன கூப்பிடு, மொழியை நோண்டிடுறான். டேய் நில்றா, என்ன மீன் பிடிக்க போறான்? நில்லு. நீ லட்சணமா குளிச்சுட்டு அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என் மருமகளை கூட்டிக்கிட்டு ஜீப்பு கார்ல போய் நம்ம தோட்டம் தோறவெல்லாம் காட்டி விட்டு கரெக்டா 6 மணிக்கு இங்க இருக்கணும். நில்லு, ஒரு பூஜை ஒண்ணு வச்சிருக்கிறேன், நில்லு. அதுல நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கணும். நில்லுடா. அப்புறம் ஒரு சடங்கு ஒண்ணு இருக்கு, அது என்ன ஏதுன்னு இப்ப சொல்ல மாட்டேன். போ, இப்ப போகலாம்டா, முடிச்சிட்டேன். அம்மா நான் வரட்டுமா?
சுந்தரி, இதெல்லாம் உனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கேன். இவ்வளவு புடவையா? பரவாயில்ல, இருக்கட்டும். இத உனக்கு கொடுத்து சாக்கு வச்சு எங்க அப்பா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு டசன் புடவை ஆர்டர் பண்ணிட மாட்டேன்.
அப்படியா?
இத பார் சுந்தரி, எந்த விதமான கூச்சமும் வேண்டாம். இது உன் வீடு மாதிரி. என்ன?